சாமானியர்களை சாதனை படைக்க வைக்கும் மிகப்பெரிய ஆயுதம் எது தெரியுமா? படிப்பு தான். அப்படிப்பட்ட அந்த படிப்போடைய முக்கியத்துவத்தை சொல்கிற விதத்தில் எழுத்தாளர் மல்லை தமிழச்சி அவர்களுடைய ஒரு ஜோடி செருப்பு அப்படிங்கிற சிறுகதையை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது kakkan kathai neram. நான் அருணா. சுள்ளென வெயில் கொட்டியது. ஒரு கைதேர்ந்த தேளின் கொடுக்கை போல் முகத்திலறையும் சூடும் விரைந்தோடும் பலவகை வாகனங்களின் பேரிரைச்சலும் தூசு புழுதியும் சிறுவன் சேதுவுக்கு புதியதில்லைதான். சந்தடி மிகுந்த அந்த சாலையின் பிளாட்பார ஓரத்தில் அப்பாவின் திறந்தவெளி செருப்பு தைக்கும் நிறுவனத்துக்கு முதலாளியாய் உட்கார்ந்திருக்கிறான். சாப்பிட போன அப்பா வந்ததும் பள்ளிக்கூடத்துக்கு ஓட வேண்டும். அன்று காலை வேளையில் வகுப்பறைக்கு தனக்கு நிகழ்ந்ததை அப்பாவிடம் சொல்லி அழவேண்டும் என்றுதான் சத்துணவு சாப்பாடு கூட முழுசாயிறங்காமல் ஓடோடி வந்தான். அப்பா எப்பொழுது வருவார்? இருக்கும் ஒரே ஒரு ட்ரௌசரின் பின்பக்க பொத்தலை சக வகுப்பு மாணவர்கள் தபால் பெட்டியாய் பாவித்து கடிதம் போடும் அவமானத்திலிருந்து அப்பா எப்பொழுது விடுதலை வாங்கித் தருவார்? அம்மா இருந்திருந்தால் நிலை வேறு மாதிரி இருந்திருக்கும். ஊசி நூல் கொண்டு தைத்து தந்திருப்பாள். பாழாய் போன காசநோய் அவளது உயிரை அள்ளி சென்றபோது உணர்ந்து அழக்கூட தெரியாத வயது அவனுக்கு. எப்பொழுது புதுசட்டை ட்ரௌசர் கேட்டாலும் பணம் வரட்டும் வாங்கித் தரேன் என்று ஒரே பாட்டை திரும்ப திரும்ப பாடும் அப்பாவுக்கு தினமும் சாராய குடிக்க மட்டும் முடிகிறது. பிஞ்சு மனசில் கேள்விகள். அப்பா வந்ததும் சேது எழுந்து இடம் தந்தான். எல, கல்லாவுக்கு ஏதாச்சும் வந்துச்சா? இல்லை நைனா, நான் கிளம்புறேன், மணி அடிக்கிற நேரமாச்சு. ஆ இந்தா. சட்டையின் கைமடிப்பை பிரித்து அப்பா தந்த நாலனாவை வாங்கத் தோணாமல் நிற்கிறான் சேது. நைனா, ட்ரௌசர் ரொம்ப நஞ்சு போச்சு. கூட படிக்கிற பசங்க அந்த ஓட்டையில லெட்டர் போடுறாங்க நைனா. புது ட்ரௌசர் வேணும், வாங்கி தரியா? சாயங்காலம் வா, வாங்கிக்கலாம் என்று அப்பா சொன்னதும் சேதுவின் மனம் பூரித்தது. தானே குதிரையாகவும் தானே குதிரை மீது சவாரி செய்கிற இளவரசனாகவும் துள்ளி குதித்து ஓட்டம் எடுத்தான். பள்ளியின் நிசப்தம் ஏற்கனவே மணியடித்ததை சேதுவுக்கு புரிய வைத்தது. ஆங்கில பாடம் நடத்தும் விமலா டீச்சர் வகுப்பறைக்கு வந்துவிட்டிருந்தால் பிரம்படி வாங்க வேண்டியிருக்கும். புதிதாய் வந்த விமலா டீச்சரின் கடுமையும் கோபமும் சேதுவுக்கு நன்கு தெரியும். வகுப்பறை வாசலில் சேது கைகட்டி நின்றபோது விமலா டீச்சர் பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள். சேதுவின் முகத்தில் வியர்வை அரும்பியது. நெஞ்சு திக் திக் என அடித்தது. அடுத்து நடக்கப் போகும் நிகழ்வின் கற்பனையில் மொத்த வகுப்பறையும் டீச்சர் சேது வந்திருக்கான் யாரோ ஒருவன் டீச்சருக்கு அறிவித்தான். துரை எங்க போயிட்டு வரீங்க? மணி அடிச்சப்புறமும் கிளாஸுக்கு வராம சுத்துறியா நீ? ஆ? விமலா டீச்சர் மேசையிலிருந்து பிரம்பை எடுத்து ஓங்க எதுவும் பேசாமல் கை நீட்டிய சேதுவிடம், வாயில என்ன கொழுக்கட்டையா? எதுவும் பேச மாட்டியா? பிரம்பின் நுனியை அவனது கழுத்துக்கு பின்னால் வைத்து பயத்தில் தூரமாய் நின்ற சேதுவை டீச்சர் முன்னுக்கு இழுக்க அடுத்த நொடியில் சடசடவென கண்களில் நீர் கொப்பளித்தது. உடம்பெல்லாம் நடுங்க குரலெடுத்த வார்த்தைகள் குளற, இல்லைங்க டீச்சர், என் ட்ரௌசர் கிழிஞ்சு போச்சு. போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸ்னு எல்லாரும் கேலி செய்கிறதால அப்பா கிட்ட புது ட்ரௌசர் கேட்டிருந்தேன். வாங்கி தரேன் வாடான்னு சொல்லியிருந்தாரு, அதான் போயிருந்தேன். டீச்சர், இவன் எப்போவுமே இப்படித்தான். மத்தியானமானா வெளியே போயிட்டு இதையே தான் சொல்லுவான் டீச்சர். ஏண்டா அப்படியா? நொடி நேரம் யோசித்த விமலா டீச்சரால் சேதுவின் கண்களில் இருந்து நீர்த்துளிகளோடு கசியும் உண்மையை உணர முடிந்தது. சரி சரி, போய் உட்காரு. கை கட்டிய நிலையிலேயே சேது தன் இருக்கைக்கு விமலா டீச்சரை கடந்து போகிறான். அவனது பின்புறத்தில் ட்ரௌசரின் இரண்டு பக்கமும் வறுமையின் பொத்தல் வரைபடமாய் திறந்திருக்கிறது. பள்ளி முடிந்த அன்றைய மாலையின் புதிய அனுபவம் சேதுவை திணறடித்தது. அதுவும் விமலா டீச்சரின் மொசைக் தரை போட்ட பளபளப்பான வீட்டில் சாப்பாட்டு மேசையில் சேது, எதிரில் தின்பண்டங்கள், சீராக அலங்கரிக்கப்பட்ட அழகான பொருட்கள், அவனது இடுப்பில் சுற்றியிருந்த டீச்சர் வீட்டு டவல். சேதுவுக்கு எங்கேயோ பறப்பது போலிருந்தது. விமலா டீச்சர் இவ்வளவு அன்பானவர்களா? சாப்பிட்றா, உனக்கு தான் வச்சிருக்கேன். உள்ளறையிலிருந்து ஊசி நூலோடு வரும் விமலா டீச்சர் சேதுவின் ட்ரௌசர் கிழிசலை முழு அக்கறையோடு தைத்து முடிக்கிறார்கள். பிஸ்கட்டை கடிக்கும்போது ஏற்படும் கரகரப்பான ஓசை டீச்சருக்கு கேட்கக்கூடாது என மிகவும் மெதுவாக கடிக்க முயல்கிறான் சேது. உங்க அப்பா இன்னைக்கு ட்ரௌசர் வாங்கி தந்துடுவாரா? சேது ஆமாம் என்பது போல தலையாட்டுகிறான். இப்போதைக்கு இதை போட்டுக்க, உங்க அப்பா வாங்கி தரதையும் வச்சுக்க. வர 1ஆம் தேதி நானும் உனக்கு புது ட்ரௌசர் வாங்கி தரேன், சரியா? டீச்சர் தைத்து தந்த ட்ரௌசரை உள்ளறைக்கு போய் மாற்றிக்கொண்டு புரியாத மனநெகிழ்வோடு வெளியே வந்த சேதுவிடம், சரி கிளம்பு. வறுமை ரொம்ப துயரமானதுதான், ஆனா அறிவாலையும் படிப்பாலையும் அந்த வறுமையை விரட்டிட முடியும். எங்க நான் சொன்னதை திரும்பி அப்படியே சொல்லு என்றார் விமலா டீச்சர். வகுப்பில் பாடம் நடத்த போதும் விமலா டீச்சர் இப்படித்தான் ஒரு விஷயம் நினைவில் நிற்க திரும்ப திரும்ப சொல்ல சொல்வார்கள். வறுமை ரொம்ப துயரமானதுதான். அதற்கு பின் எதுவும் சொல்ல தெரியாமல் கொஞ்ச நேரம் இழுத்து சட்டென சுதாரித்து டீச்சர் சொன்னதை சேது அப்படியே சொல்ல, குட், நல்லா படி, நீ பெரிய ஆளா வருவ. டீச்சர் சொன்னதும் சேதுவுக்குள் 1000 பனிமலைகள் உருகி ஓடியது. மீண்டும் அவனே குதிரை, அவனே இளவரசன். தன் அப்பாவின் செருப்பு கடைக்கு நாலு கால் பாய்ச்சலால் பாய்ந்து ஓடினான் சேது. பள்ளிக்கூடம் விட்டு எங்கடா போன நாதேரி, இம்மா நேரமா? காதருகில் செருகிய பீடியை பற்ற வைத்த அப்பாவின் வார்த்தையிலும் பார்வையிலும் சாட்டையின் சொடுக்கல். வந்து நைனா, எங்க டீச்சர் அவங்க வீட்டுக்கு இட்டுட்டு போயிட்டாங்க. இட்டுன்னு போய் வீட்டு வேலை செய்ய சொன்னாங்களா? பேமாளி, கடைக்கு போனோன்னு சொல்லிட்டு வர வேண்டியது தானே. என் ட்ரௌசர் தச்சு தந்தாங்க, நான் திங்கிறதுக்கு நிறைய தந்தாங்க நைனா. நல்ல டீச்சர் தான். சரி சரி, கல்லாவில் காசு இருக்கு, 20 ரூபா எடுத்துட்டு நேராக மருந்து கடைக்கு போய் நைனாவுக்கு மருந்து வாங்கியாந்துரு. நைனா எனக்கு ட்ரௌசரு. ஆ, அதான் டீச்சர் தச்சு தந்துட்டாங்கல்ல, அதை கிழி, அதுக்கப்புறம் பார்ப்போம். மச மசம் நிற்காம ஜல்தியாக போயிட்டு வா.
சேதுவின் காலடியில் பூமி நழுவியது. காற்று பிடரியில் ஓங்கி அறைந்தது. ஏமாற்றம் எரிமலையாய் பொங்கி அந்த சிறுவன் மார்பை ஒரு கணம் உலுக்கியது. சாவி குடுத்த பொம்மை மாதிரி போய் வந்து பாட்டிலை அப்பாவிடம் நீட்டினான். மூடியை வாயால் கடித்து துப்பியவர் மடக் மடக்கென ஒரே மூச்சில் குடிப்பதையும் குடலை பிடுங்கும் நாற்றத்தில் தன் வயிற்றில் ஏதோ புரள்வதையும் சேதுவால் உணர முடிந்தது. வாயை துடைத்து கொண்ட அப்பா காலி பாட்டிலை சேதுவிடம் தந்து, காயலாங்கடையில பாட்டில போட்டு முறுக்கு வாங்கிக்கோ, அப்பா ராவுக்கு பரோட்டா வாங்கியாரேன், கிளம்பு. அப்பா மீண்டும் ஒரு பழைய செருப்பை எடுத்து தட்ட ஆரம்பிக்கிறார். அப்பா ட்ரௌசர் வாங்கித் தரப்போவதில்லை. வருகிற 1ஆம் தேதி விமலா டீச்சர் வாங்கி தந்து விடுவார்கள். சேதுவுக்கு இப்படி மலர்ந்த கனவு அடுத்த சில தினங்களிலேயே கலைந்து போனது. விமலா டீச்சருக்கு வேறு ஊருக்கு மாற்றல் உத்தரவு வந்ததால் கடந்த 2 வாரமாக விடுமுறையில் இருக்கிறார்கள். ஓரிரு முறை சேது விமலா டீச்சரின் வீட்டு பக்கமாகவும் போய் எட்டி பார்த்தான். பூட்டிய பூட்டும் சாத்திய கதவும் அவனை பார்த்து சிரித்தன. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று வழக்கம் போல் அப்பா சாப்பிடப் போயிருக்க சேது செருப்பு கடையில் உட்கார்ந்திருந்தான். 1ஆம் தேதி போய் 10ஆம் தேதி ஆகிவிட்டது. புது ட்ரௌசருக்கு வழியில்லை என்ற நினைப்போடு. வாகன இரைச்சலும் நேர் வெயிலுமான அந்த திறந்தவெளி பிளாட்பாரத்தில் சேதுவின் முகத்தை பெரும் நிழலொன்று சில்லென மறைக்கிறது. நிமிர்ந்த சேதுவுக்கு வியப்பு. இடம்பெயரும் விமலா டீச்சரின் வீட்டுப் பொருட்களை ஏற்றிய சரக்கு வேன் இமயமலை போல் நிற்கிறது. முன் இருக்கையில் புன்னகை மாறா முகத்தோடு விமலா டீச்சர். கண்ட நொடியில் சேது எழுகிறான். டீச்சரை நெருங்குகிறான். விமலா டீச்சர் மலர்ந்த முகத்தோடு ஒரு பார்சலை எடுத்து நீட்டுகிறார்கள். சேது விக்கத்து போய் நிற்கிறான். வாங்கிக்க சேது, இதுல புதுசா 2 செட் யூனிஃபார்ம் ட்ரெஸ் இருக்கு. நான் வேற ஊருக்கு போறேன். நல்லா படிக்கணும் என்ன? திரும்பவும் சொல்றேன், வறுமை துயரமானதுதான். ஆனா அறிவும் படிப்பும் அதை விரட்டி அடிச்சிடும் டீச்சர். சேது கலங்கியபடியே கூறுகிறான். ஆசிர்வதிப்பது போல் கையசைத்தபடியே விமலா டீச்சர் சிரிக்க வண்டி கிளம்புகிறது. சைலன்சரின் புகை மண்டலத்தோடு வேன் சாலையில் விரைந்து கரைகிறது. தன் 12 வயதில் நிகழ்ந்த ஒவ்வொன்றும் சேதுவுக்கு நேற்று நடந்தது போலிருக்கிறது. இன்று அவன் ஒரு மாவட்டத்தின் ஆட்சியாளராக பொறுப்பேற்கப் போகிறான். மனம் மட்டும் இன்னும் விமலா டீச்சரையே பூஜித்துக் கொண்டிருக்கிறது. எப்படியும் IAS Vimala டீச்சரை சந்திப்பான். அந்த தருணத்துக்காக சேது மட்டுமல்ல, நன்றி அறிதலாய் விமலா டீச்சரின் பாதங்களுக்கு மாட்டிவிட சேது தன் கையாலேயே தைத்து வைத்திருக்கும் அழகான ஒரு ஜோடி செருப்பும் காத்திருக்கிறது. காத்திருத்தல் வீண் போவதில்லை என்பது நாம் அறிந்த உண்மைதானே.